ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஆக்சுவலி என்னுடைய யூபிஎஸ், கம்ப்யூட்டர் யூபிஎஸ் வந்து ஒர்க் ஆகலை. சரி, என்ன தான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. நான் வந்து பார்த்தேன், ஃபஸ்ட்டு வந்து ஒயரில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். ஒயர்லேயும் எந்த இஷ்யூமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சரி பேட்ரி செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாக்கா பேட்டரியில் வந்து வோல்டேஜ் வந்து எனக்கு சரியாக காட்டலை. பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காட்டுறேன் நான். பேட்ரி வோல்டேஜ் வந்து எனக்கு ஸ்டேப் ஸ்டேபிளாகவே இல்லை. டுவெல் வோல்ட்டு காட்டுது, ஆனால் டுவெல் வோல்ட் எனக்கு வந்து சில டைம் சரியாக காட்டுது, சில டைம் காட்ட மாட்டேங்குது. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைட் வச்சு எரிய வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த டுவெல் வோல்ட்டு பல்பு வந்து நான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ டுவெல் வோல்ட் பல்பு இது. ஸோ டுவெல் வோல்ட் பல்பு வந்து நான் அதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சு பார்க்குறேன். லைட் எரியவே இல்லை, சுத்தமாக எரியலை. ஸோ இதில் என்ன ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து மல்டிமீட்டரில் டுவெல் வோல்ட்டு காட்டுச்சு, பட் வந்து எனக்கு சரியாக காட்டல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, எஸ்எம்பிஎஸ் நம்மள்ட்ட வந்து இந்த டுவெல் வோல்ட் எஸ்எம்பிஎஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து நான் ரெண்டு ஒயர் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ஒயர் எடுத்து இல்லை பாசிட்டிவ் நெகட்டிவ் கனெக்ஷன் மட்டும் கரெக்டாக கொடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயர் வந்து கரெக்டாக வந்து ஒயர் சொருகிக்கிட்டேன் பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு. ஏன்னா வந்து இதுக்கு வந்து இதுக்கு ஒரு பேட்ரி ச பவர் இருந்தால் போதும், பேட்ரிக்கான டுவெல் வோல்ட் பவர் இருந்தால் போதும். ஸோ இப்போ நான் இதை போட்டிருக்கேன், இது போட்டு கனெக்ட் பண்ணி விட்டாச்சு இப்போ நான். ஓகேங்களா, இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், சவுண்டு கேட்கும் பாருங்கள். எனக்கு வந்து யூபிஎஸ் ஆன் ஆயிடுச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து அதே போல் கரண்ட்டும் வந்து வருது. நான் உங்களுக்கு டெஸ்டர் வச்சு காட்டுறேன். இல்லை கரண்ட் அவுட்புட் வருது எனக்கு. ஸோ வந்து பிரச்சனை இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பேட்ரி தான் ப்ராப்ளம்.
ஸோ பேட்ரி மாற்றினா கண்டிப்பாக சரியாயிரும். நிறைய பேர் பேட்ரி போயிடுச்சுன்னு தெரியாமல் மொத்தத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ நம்மளே நம்ம பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a nice day.